பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நித்தமும் நித்திய தேவனோடு. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வாக்கியம் சொல்கிறது, என் வாசப்படியில் நித்தமும் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நித்தமும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சாலமோன் ஞானி அழகாக வலியுறுத்துகிறார். கர்த்தருடைய பாதப்படியில் நித்தமும் விழிப்போடு தரித்திருக்க வேண்டும். அவர் சமூகத்தில் அவருக்காக நித்தமும் காத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளுக்கு நித்தமும் செவி கொடுக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் பாக்கியவானாக இருப்பீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நித்தமும் பரலோக மன்னா பொழிகிறது. நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வர்ஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாத்திரையாகவும் 16:4 வாசிக்கிறோம். காலைதோறும் பொழியும் பரலோக மன்னாவாகிய கிருபைகள் நித்தியமும் புதியதானவைகள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இரண்டாவதாக நித்தமும் வேதம் வாசிக்க வேண்டும். நெகேமியாவின் நாட்களில் என்ன நடந்தது என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். முதலாம் நாள் தொடங்கி கடைசி நாள் மட்டும் தினம் தினம் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. இதை நெகேமியா 8ஆம் அதிகாரம் 18 வாசிக்கிறோம். நித்தமும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கவன் பாக்கியவான் என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்கிறது. மூன்றாவதாக நித்தமும் நீங்கள் நாளும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், நித்தமும் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தாவே, அனுதினமும் நாமை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். தினமும் உமது பொருத்தனைகளை செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி சங்கீதம் 61:8 நாம் வாசிக்கிறோம். நித்தமும் நீங்கள் நாளும் செய்ய வேண்டிய மிக முக்கியமாய் கடமையாயிருக்கிறது.
கடைசியாக ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், நித்தமும் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், அதாவது ஆண்டுடைய வருகையை துரிதப்படுத்த இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நித்தமும் ஊழியம் செய்ய வேண்டும். நம் விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம் பலனுள்ளதாக இருக்க வேண்டுமானால் தேவன் நமக்கு செய்துள்ள புண்ணியங்களை பிறரிடம் கூறி அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை நித்தமும் வழிநடத்துவார். நித்தமும் அதிசயத்தை, நித்தமும் சந்தோஷத்தை, நித்தமும் சமாதானத்தை, நித்தமும் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நித்தமும் அவருடைய அன்பிலே நாம் களி கூறுவோம். தேவன் அந்த நாளுக்குள்ள பலனையை, அந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவாராக. ஆமேன்.